உறவுகளுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர் காலமானார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவர் முருகேசன். இவர் திமுகவிலிருந்து வெளியேறி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தவுடன் அதிமுகவில் இணைந்தார். எம்ஜிஆருக்கு ஆதரவாக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இவர் சிதம்பரம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் இறக்கும் வரை அதிமுகவில் இருந்தார். செல்வி ஜெயலலிதாவின் காலத்திலும் இவர் அதிமுகவில் தான் இருந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அதிமுகவிலிருந்து வெளியேறி இவர் திமுகவில் இணைத்து கொண்டார். தற்பொழுது வயது இவருக்கு எண்பத்தி ஐந்து வயதாகிறது. திமுகவின் மூத்த நிர்வாகிகளில் ஒருவராக இருந்து வந்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும் என்று தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். வயது மூப்பு காரணமாக இன்று அதிகாலை இவர் காலமானார். திமுகவின் மூத்த தலைவர் முருகேசன் காலமானது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். திமுக தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.